ஒரு அழகான காட்டின் நடுவுல ஒரு வாலில்லாத ஒரு குரங்கு இருந்தது. அந்த வாலில்லாத குரங்கின் பெயர் ராஜு. ராஜுவை பார்த்து மத்த குரங்குகள் கேலி பண்ணி சிரிச்சாங்க. ராஜு ரொம்ப சோகமா இருந்துச்சு. ஒரு நாள் ராத்திரி அந்த காட்டுல தீ எரிஞ்சுது. எல்லா குரங்குகளும் பயந்து ஓடுச்சு. ஆனா ராஜு மட்டும் தண்ணி எடுத்துட்டு நெருப்பை அணைக்க ஆரம்பிச்சது. இத பார்த்த மற்ற குரங்குகள் எல்லாரும் அந்த நெருப்பை அணைக்க ஆரம்பிச்சது. காட்டுல இருக்கிற நெருப்பும் அணைஞ்சது. அதுக்கப்புறம் அனைத்து குரங்குகளும் ராஜுவிடம் மன்னிப்பு கேட்டு நண்பர்கள் ஆகிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ராஜுவை பார்த்து மத்த குரங்குகள் எவ்வளவு கேலி பண்ணி பேசினாங்க. ஆனா இப்ப ராஜுவை பார்த்து புகழ்ந்து பேசுறாங்கன்னா அதுக்கு காரணம் அது செஞ்ச செயல். உங்க வாழ்க்கையில மத்தவங்க உங்களை எவ்வளவு கேலி பண்ணி பேசினாலும் சரி, உங்க செயல் மட்டும்தான் அவங்கள பெருமையா பேச வைக்கும். மறந்துடாதீங்க. இந்த கதையை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி.